நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட், இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி, இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. அதாவது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. சென்னை மாதவரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். திருப்பதிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கூடூர் சந்தை அமைஞ்சிருக்கு. இந்த கூடூர் சந்தையில் பார்த்திங்கன்னா nellore jodipi செம்மறி ஆடுகள் ஃபேமஸ்ஸு. இங்கே வெள்ளாடுகள் கூட வரும். செம்மறி ஆடுகளில் தாயாடுகள் வரும், விதைக்கிடாக்கள் வரும். nellore jodipi இந்த nellor ரகமும் வரும். இங்கே ஓங்கோல் குட்டிகளும் இங்கே வரும். nellore ஜுடிப்பிலே ஓங்கோல் குட்டிகள் வரும். இந்த பக்ரீத்துக்கெல்லாம் எடுத்து வளர்க்கக்கூடிய ஓங்கோல் குட்டிகள் வரும். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இப்போ ஏறக்குறைய ஒரு எட்டு மணி ஆக போகுது. இந்த எட்டு மணி நிலவரத்தின்படி பார்த்திங்கன்னு சொன்னால் பெரிய சைஸ் குட்டிகள் மட்டும்தான் நின்று இருக்குது. அதாவது சின்ன சைஸ் குட்டிகள் வந்து நிற்கலை. சின்ன சைஸ் குட்டிகள் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் கம்மியாக தான் வந்தது. கம்மியாக வந்தது, ஆனால் அது குயிக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்குன்னு ஒரு எட்டு மாதம் இருக்குது. எட்டு மாதம் இருக்கிறதுனால எட்டு மாதம் ஏறக்குறைய இருக்குது. அதனால் சின்ன சைஸ் குட்டிகள் தான் எல்லாமே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகளை எடுக்கலை. இதே பெரிய சைஸ் குட்டிகள் ஜனவரி பிப்ரவரி டைமில் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா சந்தையில் அதிகமாக வராது. இன்றைக்கி பொதுவாக பார்த்திங்கன்னா குட்டிகள் ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்தது. நான் சொன்ன மாதிரி மீடியம் சின்ன சைஸ்லாம் கம்மியாக தான் வந்தது. பெரிய சைஸ் தான் அதிகமாக வந்தது. வியாபாரிங்க வந்து வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் புரட்டாசி மாதம் விலை கம்மியாக இருக்குன்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ புரட்டாசி மாதம்னாலும் வியாபாரம், அதாவது வளர்ப்பு குட்டி எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்தாங்க. ஸோ எல்லாருமே புரட்டாசி மாதம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எய்மில் இருந்த மாதிரி தெரியுது. நிறைய பேர் வந்ததுனால டிமாண்ட் அதிகமாக இருக்குது. பெரிய சைஸ் குட்டிகள் நிற்கிது, சின்ன சைஸ் குட்டிகள் டக்குன்னு காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்மளும் கொஞ்சம் குட்டிகளை எடுத்திருக்கோம். அந்த குட்டிகளை எல்லாமே நான் வந்து உங்களுக்கு தனியாக வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு ஒரு அப்டேட்டுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். இந்த நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம nellor ரக குட்டிகளுக்கு நம்ம அதிகமாக போகல. அந்த சைஸ் அங்கேயும் பெரிய சைஸ் குட்டிகள் தான் அதிகமாக வந்திருக்கு. ரேட்டு அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஓங்கோல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான். ஆனாலும் ரேட்டு குறையும் இனிமேல் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒரு கரெக்டான டைமு. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலலாம் எப்படி பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தான் அதிகமான மழையை கொடுக்குமோ, அதே மாதிரி தான் ஆந்திராவில் இந்த பகுதி, இந்த கூடூர், nellor இதெல்லாமே நம்ம தமிழ்நாடு ஒட்டினா அதே மாதிரியான பருவநிலை தான். இங்கேயும் வடகிழக்கு பருவமழை பார்த்திங்கன்னு சொன்னால் அதுதான் வடகிழக்கு பருவக்காற்று தான் இங்கே மழையை கொடுக்கக்கூடியது. அது இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ தென்மேற்கு பருவமழை அப்படின்றது வந்து ஏறக்குறைய முடிஞ்சிருக்கு. இந்த பெரட்டாசின்றது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட மாதம், பெஞ்சாலும் பெய்யும் காஞ்சாலும் காயும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நோய் நொடி எதுவும் இல்லை, எல்லாம் தெளிவாக இருக்குது குட்டிங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சப்போ தான் அந்த வாய்ப்புண்ணு எல்லாமே தென்பட்டது. ஒரு நாலு மா நாலு வாரம் அஞ்சு வாரம் முன்னாடி. அப்போ இருந்த அந்த இதெல்லாமே இப்போ இல்லை. ஆனால் நம்ம லேட்டாக லேட்டாக வந்து திரும்பவும் மழை காலம் ஆரம்பிக்கும் போது திரும்பவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு ஆரம் ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இப்போ எடுத்து அடாப்ட் பண்ணுறது தான் நல்லது. இந்த வாரம் இல்லைனாலும் அடுத்த வாரம் அடுத்த வாரம் அந்த மாதிரி மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே எடுக்கிறது பெட்ரு. மழை ஸ்டார்ட் ஆகும்போது ஏன் அதெல்லாம் வருதுன்னு சொன்னால், இங்கே எல்லாமே எதுவும் பறனை அந்த மாதிரி எல்லாம் வளர்க்க மாட்டாங்க, எல்லாமே மேய்ச்சல். ஸோ மேய்ச்சல் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னு சொன்னால் சேரும் சகதியமாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி அது மண்ணில் அந்த கிருமிகள்லாம் இருக்கும். அதனால் வந்து திரும்ப அது அட்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா இருக்காது. நம்ம இடத்துக்கு கொண்டு போய்ட்டு அடாப்ட் பண்ணி நம்ம வந்து அதுக்கு தேவை வேக்சினேஷன்லாம் போட்டோன்னா நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இந்த குட்டி பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லி எடுத்திருக்காரு சார். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி எடுத்துக்கிறப்போல. இது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, ஒன்று ரெண்டு குட்டி நின்று இருக்குது. அதனால் அதை வந்து இந்த ரேட்டு கொடுத்துருக்காங்க. கடைசியாக ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி நிற்கிற குட்டியெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பொதுவாக நம்ம சொன்ன மாதிரி தான் பெரிய சைஸ் குட்டிங்க எல்லாமே நின்று இருக்குது. எல்லாமே பெரிய சைஸ் எல்லாமே நமக்கு நின்றுட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த குட்டியெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஜனவரி பிப்ரவரியில் வந்ததுன்னா அது ரேட்டே வேறு. இது இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த nellor ரகத்தை சேர்ந்தது எல்லாமே வந்து நிற்கிது. இது மீடியம் சைஸ் தான் இருந்தாலும் நிற்கிது. இதுவே உங்கள் குட்டிகளில் இருந்ததுன்னா போயிட்டுருக்கும் நேரத்துக்கு. இது சேல் ஆகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இது அந்த nellor ரகம்ன்றதுனால அவ்வளோ விரும்பி எடுக்கலை. பக்ரீத்துக்கு எடுக்கிறவங்களாம் அதிகமாக ஓங்கோல் ரகம் தான் எடுக்கிறாங்க. வளர்ச்சி எல்லாமே இருந்தாலும் கூட அந்த தோரணை இதெல்லாமே அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் பார்த்திங்கன்னா பெட்டைக்குட்டி nellor ரகம்தான். ஜோடி வந்து பதினாறுரூவா சொல்கிறாரு, பதினஞ்சு வரைக்கும் கேட்டாங்களாம். பதினஞ்சு ஐநூறு வந்தால் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓங்கோல் கிடையாது, எல்லாமே nellor ரகம், குவாலிட்டியாக தான் இருக்குது.
ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனியாயிரம் கூட வாய்ப்பு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இருபது கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோ இருக்கும். இது இருபது கிலோ. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சென்டராக இருக்கிறதெல்லாம் இருபது கிலோவுக்கு மேலே இருக்கும். எ- எதுவுமே இருபது கிலோவுக்கு கம்மி இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. பதினஞ்சு ஐநூறு சொல்கிறாங்க. பெரிய ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா jodi முப்பது ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு, முப்பது ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இதெல்லாம் வாங்கி கொஞ்ச நாள் வளர்த்தோன்னு சொன்னால் டபுள் ஆகிடும், அதாவது அந்த ரேட்டுக்கு வந்துடும் நமக்கு.